ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ஒரு செம்மையான வேலையை ஐஸ்வர்யா பண்ணுறாங்க. சொந்த வீட்டில் இவ்வளோ பெரிய வில்லத்தனத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாமியார் சொல்கிறாரு, இங்கே பாருமா, இதை நீ செஞ்சாதான் உன் மாமியார் பழைப்பாங்க அப்படின்னு சொல்லி சாமியாரும் சொல்ல, தீபா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன், ஆனால் எனக்கு இது போதுமான அளவு பயிற்சி இல்லை, நீ இதை செஞ்சு கூட பார்த்ததில்ல ஒரு தடவை கூட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வேணால் இன்னொரு ஐடியா இருக்குது, அதை வேணா பண்ணுறியாமா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க சாமி, தாராளமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தண்ணியில் தானே மிதக்க முடியாது, அதுக்கு மர பீப்பாய் ஒன்று செஞ்சு அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி அந்த ஃபஸ்ட்டு அந்த மர பீப்பாய்க்கு வந்து ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி அதில் போய் நீ உள்ளுக்குள்ளே இருந்துக்கோ, தண்ணி மேலே தண்ணிக்குள்ளே நீ மிதக்கிற மாதிரி இருந்துக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மர பீப்பாயில் தண்ணிக்குள்ளே உட்காரது மட்டும் இல்லாமல் அந்த பீப்பாய் வந்து ஆற்றுல போட்டுறணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதில் உட்காந்து நீ ஜபம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆத்தோட அடிச்சுட்டு போயிடாத பீப்பாய, நீ சொல்கிறதும் ஒரு நல்ல கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னொரு இது வச்சிருக்கேன். இப்போ முத்து எடுக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு கை சைடு கயித்தை கட்டிட்டு இன்னொரு எண்டு இருக்க கயிறை வந்து அவங்க மச்சாங்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. உள்ளுக்குள்ள போறப்ப ஏதாச்சும் ஆபத்தோ ஏதாச்சும் பிரச்சனைனா கயித்தை ஆட்டணும்னே அவங்க பிடிச்சி எடுத்து மேலே தூக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி பீப்பாயில ஒரு சைடு கயித்தையும் இன்னொரு எண்டு கயிறை வந்து யாராச்சும் ஒருத்தர் நம்பிக்கையானவங்க பிடிச்சிக்கிட்டோம், காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம் அவங்க பூஜையை பண்ணால் அவங்க மாமியார் பழச்சிருவாங்க. சாமியாரே இதை தவிர வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்றாங்க. அதுக்கு வேற ஐடியாவே இல்லை, இதை செஞ்சா தான் உங்க மாமியார் பொழைப்பாங்க, இல்லாட்டி பொழைக்க மாட்டேங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா சொல்லிடுறாரு போலிச்சாமியார். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா தலைவலி பயங்கர காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு, படுத்திருக்காங்க. அப்போ அருணாச்சலம் வர்றாங்க. ஐஸ்வர்யா படுத்திருக்கிறத பார்த்துட்டு, ஏ ஐஷு எழுதுற என்ன படுத்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ மாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உடம்பெல்லாம் வலி காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏய் இதென்ன வாயில என்னமோ குத்தி இருக்கு, இது என்னது ஒட்டி இருக்கா, இதெல்லாம் பண்ணது உங்க பையன் தான் இப்படி குத்தி விட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியலையா அப்படின்னு கேட்கும்போது அங்க பிரதர்சனம் பட்டினது, அளவு குத்துனது எல்லாத்தையும் தீச்சட்டி எடுத்தது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஓ அப்படியா, நாச்சியாக்காக நீ இதெல்லாம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி ஆக்சுவலாக நான் பணத்தை எடுக்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன், ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வேணும், அபிராமி ரூம்ல தான் இருக்கு, அதுக்கு தான் சாவி எடுத்துட்டு இருந்தா பரவாயில்ல நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாமா சின்ன வேலை தானே கொடுங்க நானே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை வாங்கிட்டு அங்கிருந்து நேராக வர்றாங்க அபிராமி ரூமுக்கு. அந்த வார்ட்ரோப் டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக். அப்பா என்னடா இது, இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ நகை இருக்குது, இவ்வளோ காசு, கோல்டு காயினு கோல்டு பிஸ்கெட்டு அத்தனை இருக்கு, இத்தனையா என் வாழ்நாளே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதில் ரெண்டு கட்டை எடுத்து ஆட்டையை போட்டுட்டு பணத்தெல்லாம் எடுத்து, அதாவது பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்து ஒரு பேக்கில் போட்டு அதை அருணாச்சலம் கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு சாவியை கொடுக்குறாங்க. நீயே வச்சிருமா சாவியா, நான் போய் பணத்தை கட்டிட்டு வந்துடலாம், ஆக்சுவலாக உன்னை தான் கட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன், நீயே உடம்பு சரியில்லாமல் இருக்க பாவம் போய் ரெஸ்ட் எடு, நான் கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து போயிடுறாரு. போன பின்னாடி உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பணத்தை நீ பார்த்துருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி அந்த டோரை ஓப்பன் பண்ணி அந்த பணத்தை பூரா காமிக்கிறாங்க வீடியோ காலில். அவங்க அம்மாட்ட இது மாதிரி பணத்தை பார்த்ததே இல்லை ஐசு, நான் வேணா ஒன்று பண்ணுறேன், ஒரு கூலி போய் எடுத்துட்டு வர்றேன், பணம் நகை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சிடலாமா, நீ என்ன லூசாம்மா நீ, இப்படி மட்டும் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், நம்மளை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், போதும் போதும் நான் ஒரு லட்ச ரூபா எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு லட்ச ரூபா மட்டும் எடுத்திருக்கேன்னு சொல்கிற, கொஞ்சம் நகை பணம் அப்படி பணத்தை கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் அந்த காயின் இதெல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துலாம் சரி பண்ணி வச்சுட்டு எப்படி தெரியும்? அம்மா நீ சொல்கிறது கரெக்டான ஐடியாம்மா, அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோரெல்லாம் சாத்திட்டு வெளியே வர்றாங்க. கரெக்டாக மீனாட்சி வந்துடுறாங்க. மீனாட்சி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, மாமா உங்ககிட்ட ஏதோ சாவி கொடுத்துருந்தாராம்மா, பணத்தோட பீரோ சாவி, அதை கொஞ்சம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா இது, இந்த கிழவன் பயங்கரமான ஆளாக இருப்பான் போல இருக்கு, என்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் மீனாட்சி வந்து வாங்கி சொல்லிட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே திருப்பி பிளேட்டை போடுறாங்க. ஐயோ எங்க சாவி வச்சேன்னு தெரியலையேக்கா. என்ன ஐஷு எப்படி சொல்ற, சாவி பணம்லாம் இருக்கு, அந்த சாவி போய் தொலைச்சிட்டேங்கிறியே. இல்லக்கா இல்லக்கா அத்தை நினைச்சிட்டே கவலையில் இருந்தனா அதனால எங்க வச்சேன்னு தெரியல, ஒன்னும் இல்லக்கா நான் தேடி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போய், ஏ அம்மா நீ பண்ணுனத பாரு, நீ பணத்தை எடுக்க சொன்ன, நானாச்சும் ஒரு லட்ச ரூபாய் எடுத்து வச்சிருந்தேன், அதையும் வச்சு எல்லா பணத்தையும் ஆட்டையை போடுன்னு சொன்ன, கடைசியில பாரு பொழப்பே போச்சு, ஒரு லட்ச ரூபானாச்சும் எடுத்திருப்பேன், அதுவும் போச்சு போ. ஏ ஐசு என்ன பிரச்சனை ஐசு, எதுக்காக இப்படி பேசுற? மா நான் பயங்கர கடுப்புல இருக்கேன், நீ ஒன்றும் பேசாத. என்னடி பிரச்சனை கொஞ்சம் சொல்ல. ஆமா இந்த சாவியா மீனாட்சி வந்து கேட்குறேன், என் மாமனார் வாங்க சொல்லிட்டாராமா. அவ்வளோதானே, டூப்ளிகேட் சாவியை எடுத்துட்டு கொடுத்துரு, நம்ம அப்புறம் தனியாக ஆட்டையை போட்டுக்கலாம். மா என்ன சொல்ற, எப்படி நான் டூப்ளிகேட் சாவி இப்போ போய் எடுக்க முடியும், இப்போ அவகிட்ட கொடுத்தாகணும் சாவியை. அவ்வளோதானே, நான் சொல்ற மாதிரி செய்யி, சோப்பு இருக்குதுல்ல அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த சாவியை அச்சை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் டூப்ளிகேட் சாவி போட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஐஷோட அம்மா, நீ சொல்றது சூப்பரா என்ன ஐடியாவே அம்மா, நீயும் வர வர புத்திசாலி ஆயிட்டே வர்றம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா உடனே போய் அபிராமி ரூம்ல இருக்கிற ரெஸ்ட் ரூமுக்கு போய் சாவியை வச்சு சோப்புல அச்சு எடுத்துட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க ஐஷு ஐஷு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மீனாட்சி, ஆ அக்கா சாவி தேடிட்டு இருக்கேங்க்கா, எங்க இருக்க? பாத்ரூம்ல இருக்க. பாத்ரூம்ல போய் என்னத்த சாவி தேடுற? இல்லக்கா அங்க வந்தேன், அதனால சாவி அங்க இருக்குமோன்னு ஒரு சந்தேகத்துல தான் தேடிட்டு இருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ அந்த அச்சை எடுத்துட்டு கொண்டு வந்து சாவியை கொடுத்துட்றாங்க மீனாட்சி கிட்ட. மீனாட்சியும் அந்த சாவியை எடுத்துட்டு போயின பின்னாடி போய் அந்த சோப்பு எடுத்துட்டு நம்ம பணத்தை பூரா ஆட்டையை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலே நம்ம தீபா வர்றாங்க. தீபா ஒரே சோகத்துல ஹாலில் வந்து அப்படியே உட்காடுறாங்க. என்ன பண்றதுனே தெரியல தீபாக்கு, இதை செஞ்சேதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அத்தைக்காக இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பாக்குறாங்க மீனாட்சி, என்ன இவ முணுமுணுத்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.